எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் நிறையா பேசிட்டாங்க அதனால் கொஞ்சம் கம்மியாக பேசலாம்னு நினைக்கிறேன் முதல்ல வந்து இது வந்து ஒரு என்ன இது ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுற மேடையாக ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன் ஆனால் நிக்கில் வந்து எதோ பண்ணி விட்டார் அதனால் நான் வந்து இப்போ படத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன் பதினேழாவது படம் விஷால் கூட மூணாவது படம் ரெண்டு படம் இருக்குதுன்னு நல்லா அமைஞ்சிது ஸோ விஷாலிட்ட ஒரு சின்ன ஒரு நாட் சொன்னேன் ரொம்ப பிடிச்சது உடனே டக்குன்னு சார் சந்த கார்த்திக் சாரை அறிமுகப்படுத்தி விட்டார் கார்த்திக் சாரே வந்து அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார் அதோடு எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கு அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்ராஜன் ஒரு டைரக்டர் இருக்கார் ஒரு டைரக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது குளம் மூணாவது படம் ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கம்மிட் ஆன உடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம் அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு ஆக்ஷன் இருந்துச்சு எல்லாமே இருந்துச்சு இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம் ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ளே கொண்டாடுற மாதிரி வரணும் பரணுன்றதுக்காக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்ஷன் அண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன் அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு விஷாலுடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி அந்த வேலைகள்லையும் சரி ஈடுபடுத்திக்கிட்டது பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி ஆக்ஷன் வந்து எப்போயுமே ஒரு நல்லா பண்ணுவாருன்னு தெரியும் ஆனால் அதில் ஒரு எமோஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும் அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் கா காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் காயம் படுத்தினவனுக்கு காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க எனக்கு அது எப்போல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி அந்த படம் டிவியில் இருக்கும் ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணும் ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷ்னல் ஏரியாவில் ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதக்குள்ளே நல்ல ஒரு ரெண்டு மூணு சீன் ஸ்ட்ராங்காக வச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம் அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் ஒவ்வொருத்தரையாக வந்து சொல்ல போகிறதில்ல வெரி சாரி என்னோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனமே நல்லா பண்ணியிருந்தாங்க டிஎஸ்பியாக இருக்கட்டும் சுகுமார் சாராக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க இதில் வந்து நான் வந்து இப்போ இந்த ரொம்ப நாளாக வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷார்ட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லான்னு இருக்கேன் ஏன்னா படம் என்னவாக இருக்க போகுதுன்றதான் எல்லோருமே ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட்டாக ஆரம்பித்து இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிடுச்சி ஸோ இது வந்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட கிட்ட மூலமாக நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிற சொல்கிற விஷயம் உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு மெனக்கடல் பண்ணி தான் இது படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம் இதில் வந்து எட்டு ஃபைட் ஃபைட் அண்டு சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்குது அந்த எட்டு சீக்வன்ஸையும் நாலு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரித்து கொடுத்தோம் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க என்னோட ஒரே ஒரு இது என்னன்னா அதாவது இது வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க இந்த ஃபைட்டு வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம் பிடிக்காமல் இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஆனால் ஏன்டா வச்சாங்க நீ மட்டும் கூடாது ஏன்னா வேணும்னு வச்ச மாதிரி இருக்கக்கூடாது ஏன்னா நான் ஆடியன்ஸை மதித்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாள் ஆள் நான் கொஞ்சம் எதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம் ஃபைட் ஒரு அடி போய் விழுலாம் அப்போ கூட மாஸ்டர் சொல்லுவேன் மாஸ்டர் பத்தடி வேணாம் ஒரு எட்டு அடி வச்சுக்கோங்க ஒரு ஆறு அடி ஆகிட்டு வேணாம் ஒரு நாலு அடி ஆக்கிவங்க ஏன்னா நான் மிதிச்சா ரெண்டு அடி போய் உள்ளதானே ஹீரோ மிதிச்சா ஒரு ஆறு அடி போட்டோம் பன்னிரெண்டு அடி வேணாம் இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான் ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணும்னு நினைக்கிறாள் அப்புறம் நீங்களும் நிறைய கேள்விக்கு என்னடா இன்னும் பறக்க விட்டுட்டுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்குறாள் ஆனால் அதனால் நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாமல் பண்ணியிருக்கேன் அதனால் நிச்சயமாக வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்டா அந்த ஃபைட்டு வச்சிங்கன்னு கேட்க மாட்டாங்க நான் ஒவ்வொரு ஃபைட்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு கண்டென்ட் வச்சுருக்கோம் அதாவது தேவை நம்ம வீட்டுக்கு முன்னாடி சும்மா சொல்கிறேன் ஒரு அடித்தடி யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க என்ன பயங்கர ஆக்ஷனாக இருக்குது நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நிற்கிறான் நம்மளை அடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருப்போம் போலீஸ் ஃபோன் பண்ணுவோம் எதுவும் வரல அவங்க பூட்டை உடைக்க போகிறாங்கன்னா உள்ளேருந்து அருவாமனை உலக்க உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம் இந்த மாதிரி ஒரு மூடில் தான் அவர் படம் முழுதும் அட்டன் பண்ணியிருக்காரு அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணியே ஆகணுன்றாரு கோணத்தில் எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு கதரை கதரை போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு எல்லோரையும் போ ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபர பரபரப்பு நீங்கள் டீச்சருக்கு பார்த்துருப்பீங்களா ஒரு சின்ன ஒரு பரபரப்பு இருந்துச்சு ஆனால் அந்த பரபரப்பு படத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல என்னென்னா ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறேன்ற சொல்கிற ஒரு ப்ளேமிங் இருந்துச்சு அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் ரசித்தாங்க இப்போ வந்து நான் கொஞ்சம் லோக்கலில் எல்லா ஏரியாவிலும் இப்போ ஒரு டீ கடை வரைக்கும் போய் இல்லை ஒரு ஆட்டோ டிரைவர் வரைக்கும் போய் எல்லார்டையும் வந்து ஒரு ஐடியா எல்லாம் கேட்பேன் நான் எப்படி இருந்துச்சு என்ன மைனஸ் ஏன்னா நம்ம ஓடின படம் ஓடாத படம் எல்லாமே எடுத்திருக்கோம் ஸோ ஓடாத படத்தில் இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம் எப்படி பிடிக்குது அப்படிங்களாங்க போது அதை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறீங்க சார் அது வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படிங்கும்போது சரி அப்போ எப்படி படத்தை ஃபாஸ்ட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஃபாஸ்ட் பண்ணிவிட்டோம் செம்ம பேஸில் இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே அதில் ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் தான் இந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டு அதை பற்றி தேவி சார் தான் அதுக்கு முதல் ரசிகனு நினைக்கிறேன் ஏன்னா முதல்ல வந்து எடிட்டர் பார்த்து கட் பண்ணி அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்த உடனே அவர் வந்து ரொம்ப மெஸ்பரைஸ் ஆகிட்டார் சரி அப்போ நம்ம ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம் போல இருக்குன்னு என்னன்னா இந்த சிங்கிள் ஷாட் வந்து எதுக்காக எடுத்தேன்னா வேணும்னு எடுக்கல கண்டிப்பாக சிங்கிள் ஷாட்டில் எடுக்கணும்னு முதல்லலாம் தோணலை அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துகிட்டு வரணும் போது இது வந்து ஒரு சீன் ஒன்று ஆரம்பித்து அந்த சீன் வந்து அப்படியே ஃபைட்டாக கன்வெர்ட் ஆகி அந்த ஃபைட்டு சேசிங்க மாதிரி அதில் மூணு வண்டி பிளாஸ்ட் ஆகி நாலாவது வண்டி துரத்திட்டு வரும்போது இந்த ஹீரோவும் ஹீரோயின் போகிற அந்த வண்டி வந்து ஒரு ஃபாரஸ்டுக்குள்ளே போய் அது வந்து டிஸப்பியர் ஆகும்போது அந்த கடைசியாக துரத்திட்டு அந்த வண்டி கூட அந்த ஃப்ரேமில் போயிட்டுருக்கணும் இது எல்லாமே சிங்கிள் ஷார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம் அதை எப்படி எடுத்துன்றதை மட்டும் போன சொல்கிறேன் எடுத்தோன்னே ஹீரோ ஒரு ஜீப்பில் வந்துட்டு இருப்பார் ஹீரோயின் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே இருப்பாங்க ஆனால் ஒரே கேமரா கேமராமேன் கையில் கேமரா கேமராமேன் ஜீப்பில் ஒரு பொசிஷனில் இருப்பார் டைரக்டர் ஜீப்பில் ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருப்பாரு வண்டி போயிட்டு இருக்கு ஹைவேஸில் போய்ட்டு இருக்கு மூன்றரை நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு அஞ்சு நிமிஷம் ஷார்ட்டு இப்போ கிளம்பி போயிட்டே இருக்குது இப்போ கேமரா பேன் ஆகுது ஹீரோ இருக்கார் வண்டி முதல்ல காட்டுற ஒரு பஸ்ஸு தூரத்தில் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் பேன் பண்ண ஹீரோ இருக்காரு ஹீரோ வந்து அந்த பஸ்ஸை வந்து ஹார்ன் நடிச்சு வண்டியை நிறுத்துன்றாரு அந்த டிரைவர் நிறுத்த மாட்டேங்கிறான் யோ நிறுத்தியான்னு திருப்பி கம்பல் பண்ணுறாரு நிறுத்த மாட்டேங்கிறான் உடனே போய் கிராஸ் கட் அடிக்கிறாரு கிராஸ் கட் அடித்த உடனே அந்த பஸ்ஸு பின்னாடி பிரேக் அடிக்குது இப்போது கேமராமேன் கையிலேருந்து கேமராமேன் அஸ்டேட் கிட்ட கேமரா மாறுது அவர் அதை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு போயிட்டுருக்காரு இவர் கீழே இருந்து இறங்கி வராரு இப்போ கேமராமேன் கையிலுக்கு கிட்ட வருது கேமராமேன் அந்த கேமரா கையில் வாங்குறாரு இப்போ டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில் போய் மாஸ்டர் கூட போய் அங்க அங்கேருந்து அவரு மாஸ்டர் கிட்ட இருந்து மைக்கில இருந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு இப்போ இவர் நடந்து போகிறாரு அந்த கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுன்னு நினைக்கிறேன் ஆனால் வரமாட்டேங்குது இதோட ஃபாஸ்டா பேச முடியுதோ ஸோ மே பஸ்ஸுக்கிட்ட கிட்ட போகிறாரு போய் வந்து அந்த படியில் ஏறுறாரு ஸோ காம்போசிஷன் வயசு லோவாக இருக்கக்கூடாதுக்காக ஒரு செட்டர் ஸ்டெண்டு வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டூலை கொண்டு வந்து போடுறாரு அது மேலே கேமராமேன் ஏறி சின்ன கரெக்ட் காம்போசிஷனில் வைக்கிறாரு அங்கே ஒரு சீன் ஒன்று போகுது கடைசியாக அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராரு இறங்கி வந்து இங்கே வந்து திரும்பி பார்த்தாச்சுன்னு ஹைவேஸில் ஆப்போசிட் ட்ராக்கில் ரெண்டு வண்டி வருது அது வில்லன் குரூப் ட்ராக்கு ஒரு பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் வராங்க இப்போ இறங்கி ஓடி போய் வண்டியில் போய் ஏறுறாங்க வண்டியில் போய் ஏறினோடனே அதுக்குள்ளே அந்த ஜீப் வந்து பக்கத்தில் நிற்கிது பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் இறங்குறாங்க இறங்கி ஃபைட் ஆரம்பிக்குது ஒவ்வொருத்தனையும் அடிக்கிறார் எடுத்தவன ஒருத்தனை பிடிச்சி வச்சு நெஞ்சில் கத்தி எடுத்து குத்தி மற்றவனெல்லாம் த்ரில் ஃபுல்லாக பார்த்து ஒவ்வொருத்தனையும் எட்டி உதைக்கிறாரு மிதிக்கிறாரு குத்துறாரு அடிக்கிறாரு ஆனால் எட்டி உதைக்கும் போது அவன் பறந்து போனோம் என்னென்னா ஒரு ஃபைட்டர் அடித்ததுக்கப்புறம் அப்படி திரும்பி கேமரா அப்படி திரும்பி வரும்போது எல்லாமே சிங்கிள் ஷாட் கேமரா திரும்பி வர்றதுக்குள்ளே அவர் வந்து அந்த ரோப் எடுத்து ஊக்க மாட்டிகிட்டு ரெடியாக இருக்கணும் அந்த ஃபைட்டர் அந்த ஃபைட்டர் மிதிக்கும்போது ஃபைட்டர் மாஸ்டர் அசிஸ்டன்ட் வந்து கரெக்டாக இழுக்கணும் மாஸ்டர் அந்த கமெண்ட் வந்து இன்னொரு வேலையில் உட்காந்து கொடுக்கணும் இந்த மாதிரி டார்கெட் இந்த பதினஞ்சு பேரை அடிச்சு போட்டு திருப்பி அந்த ஜீப்பில் ஏறி கிளம்புறாரு அதுக்குள்ளே பஸ்ஸில் உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஐம்பது பேர் இறங்கி அங்கேருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க அவங்களும் அந்த இந்த சீனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணும் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் முடிஞ்சுது இப்போது வண்டி மறுபடியும் கிளம்புது ஜீப்பு அவங்க வந்து ரெண்டு வண்டி அவங்களுக்கு துரத்திட்டு வருது துரத்திட்டு வந்தோட கேமராமேன் கையில் இருந்து கேமரா வந்து பறக்குது பறந்தாச்சுன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ஆகிட்டு போகுது போயிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து வண்டி ஜி ரெண்டு வண்டி இந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது கரெக்டாக ஐன் ஒயரில் வந்து நூறு மீட்டர்கிட்ட உயரத்தில் வந்து ஒரு கேமரா பட்டு டம்முன்னு கீழே விழுந்து உடைஞ்சிடுது கேமரா அப்படியே கட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கேமரா இன்னொரு இது சேம் ப்ராசஸ் அந்த ப்ராசஸில் இப்போ திருப்பி அந்த ஒயரோட ஹைட்டை மெஷர் பண்ணி எயிட்டி ஃபீட்டு ஹைட்டில் ஹண்ட்ரட் மீட்டர் ஹண்ட்ரட் ஃபீட்டு ஹண்ட்ரட் மீட்டர் கிடையாது ஹண்ட்ரட் ஃபீட் எயிட்டி ஃபீட் ஹைட்ல அந்த கேமரா போயிட்டு இருக்குது அங்கே போயாச்சுன்னா ரெண்டு வண்டி துரத்திட்டு போகுது ஆப்போசிட்ல ரெண்டு வண்டி வருது இந்த வண்டியை மறிக்கிது இந்த வண்டியை நின்று அங்கே வந்து வண்டி முன்ன பின்ன போகுது இந்த வண்டி குறுக்க வருது அந்த வண்டி ஒன்று இடிக்குது அங்க இருக்க எல்லாம் மேலே ஏறி வண்டி மேலே வந்து வெட்ட வராங்க டம் விட்டு கண்ணாடி உடைக்கிறாங்க எல்லாம் அது அடிச்சு தூக்கிட்டு இந்த வண்டி கிளம்புது இது கிளம்புறதுக்கு முன்னாடி கேமரா மேல கீழே வருது கேமராமேன் எப்படி கையில பிடிச்சாருன்னு தெரியல பிடிச்சிட்டு அங்கேயும் சுத்தி சுத்தி சுற்றி ஓடுறாரு கடைசியில் அந்த ஜீப்புக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறாரு ஜீப்புக்குள்ள உட்கார்ந்தவன் வண்டி கிளம்புது கிளம்பி

அந்த டெடிக்கேஷன் இருந்துச்சு ப்ரொடியூசரோட சப்போர்ட் எல்லாம் இது வந்து இதை சிங்கிள் ஷார்ட்டாக தான் எடுக்கணும்னு ஒரு பிடிவாதத்தோட நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசுனேன் நிறைய டெக்னிஷியன்ஸில் பேசுனேன் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணிடலாம் நாங்கள் முடியாதுண்ணே சில பேர் வந்து ரொம்ப ராவாக இருக்கும் சார் நாங்கள் ராவாக தான் சார் வேணும் ஆடியன்ஸ் ரொம்ப ராவாக தான் ரசிக்கிறாங்க இப்போது அதுக்கு நமக்கு வெற்றி மாறன் பாரஞ்சித் அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ராவாக கொடுக்குறத பார்க்கும்போது நிறைய படங்கள் பார்த்து நம்ம கற்றுக்கிறது தானே சார் அதுக்கெல்லாம் எனக்கு நல்ல எனக்கு நல்ல இது இருக்குது அதுக்கு ஒரு அடையாளங்களுக்கு எனக்கு டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க நீங்கள் ஒரு ராவாக ஒரு கண்டென்ட் கொடுத்தா ரசிக்க நம்ம படமே கமர்ஷியல் படம் தான் இருந்தாலும் ஒரு கண்டென்ட் இப்படி கொடுக்கலான்னு எல்லார்டையும் போராடின போராடி போராடி கடைசியில் எனக்கு கண்ணல் கண்ணன் மாஸ்டர் கிடச்சார் நிறைய பேர் அவர் சொன்ன ஒன்று சார் என்ன வேணாலும் பண்ணிடலாம் வாங்க சார் மாஸ்டர் அந்த ஃபைட்டை மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க அடித்து முன்ன பின்ன நான் வச்சுருக்கேன் நீ உங்கள்கிட்ட சொல்கிற நீ எடுத்துருங்கம்மா ஸோ அவர் வந்து அதை பண்ணிட்டாரு ஸோ மனவலியோட தான் அந்த வேலைக்கே போனேன் நான் ஏன்னா இதை முடிஞ்சிருமா முடியாதான்னு சொல்லி திருப்பதியில் ஷூட் பண்ணோம் அப்படியே மலையை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருந்தேன் நைட்டு பத்தரை மணிக்கு அந்த லொக்கேஷனை பார்த்தேன் வண்டியிலே வந்து ஸ்பீடாக மீட்டரை பார்த்து மெஷர் பண்ணோம் மூன்று கிலோமீட்டர் டிவைடட் பை செவன் செவன் சீக்வன்ஸ் ஃபிஃப்டி எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒரு சீக்வன்ஸு ஸோ டிவை இப்படி ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு நைட்டு முடிச்சு காலையில் போனோம் விஷால் வந்தார் கட கட கடனி பிளான் பண்ணோம் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிற சார் ரெண்டாவது நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டேக்கு அஞ்சு மணிக்கு அடுத்த டேக்கில் வந்து ஓகே ஆகிடுச்சு ஸோ ஓகே ஆனதுக்கு தான் வந்து அந்த மன வலியும் அந்த பெயினும் வந்து போச்சு ஏன்னா நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஸோ இதை நான் எதுக்கு இவ்வளோ டீடைலாக சொன்ன கொஞ்சம் டைம் கூட நிறைய எடுத்துருப்பேன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை படத்தில் எல்லா விஷயத்துலேயும் ஆடியன்ஸை மதித்து நாங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுருக்கோம் அது வந்து நிச்சயமாக உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும் திருப்திப்படுத்தும் நினைக்கிறேன் வேறு எதுவும் நான் பேச விரும்பலை நீங்கள் படங்களை பா படத்தை பாருங்கள் ப்ரெஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு சின்ன பெயினோடு வருவீங்க கண்டிப்பாக வலி ஒரு மன ஒரு எமோஷனலாக வெளில வருவீங்க படம் பார்த்துட்டு நம்பிக்கை இருக்குது நன்றி நன்றி